ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்காக ரொம்பவே சூப்பர்வான உணவு சம்பந்தப்பட்ட ஒரு சைனீஸ் மூவியை தான் கொண்டு வந்திருக்கேன். பாரம்பரிய முறையில ஒரு குடும்பமே சேர்ந்து ஒரு ஹோட்டலை ரன் பண்றாங்க. அது நல்லா ஃபேமஸ் ஆகும்போது திடீர்னு ஒருத்தர் வந்து இது என்னோட ஹோட்டல், எனக்கு இதை திருப்பி கொடுங்க, அப்படி இல்லைன்னா ஒரு டீலுக்கு வாங்கன்னு சொல்றாரு. அந்த ஃபேமிலி அந்த டீலுக்கு ஒத்துக்கிட்டாங்களா, ஹோட்டல் திரும்ப கிடைச்சதா அப்படிங்கறத சொன்ன கதை தான் taste of home. So welcome to our Miss Popcorn Times. Like பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே அந்த பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிடுங்க. படத்தோட ஓபனிங் சீன்ல ஒரு நூடுல்ஸ் கடையை காட்டுறாங்க. ஒரு தாத்தாவும் அவரோட பையனும் நூடுல்ஸ் சமைச்சிட்டு இருக்காங்க. இந்த ஏரியாவுல ஒரு இருநூறு பேர் இருப்பாங்க. அந்த இருநூறு பேருமே காலையில நம்ம தாத்தா கடையில தான் நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு போவாங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டா இருக்கும். டேஸ்டோட மட்டும் இல்ல, அதை ரொம்ப ஆரோக்கியமாவும் பாரம்பரிய முறையிலையும் செஞ்சு கொடுப்பாங்க. சில இடத்துல சாஸ் ஊத்தி கொடுப்பாங்க, இன்னும் சில இடத்துல சூப் ஊத்தி கொடுப்பாங்க. ஆனா நம்ம தாத்தா எப்படி பண்ணுவாரு தெரியுமா? ட்ரை நூடுல்ஸ்ல கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் அப்புறம் சாஸ் எல்லாம் போட்டு கொடுப்பாரு. அது ஒரு விதமான டேஸ்டா இருக்கும். அந்த டேஸ்ட லைக் பண்ணி தான் இவ்வளோ பேரும் இங்க வந்து சாப்பிடுறாங்க. இந்த கடையோட இன்னொரு ஸ்பெஷல் என்ன தெரியுமா? இவங்க டெய்லியும் இருநூறு பேருக்கான நூடுல்ஸை தான் சமைப்பாங்க. அதுல ஒரு நாள் கூட மீதி இருந்ததே கிடையாது. த ஒயிட் கலர் ஷர்ட் போட்டுட்டு வரானே, இவன் தான் நம்ம கதையோட ஹீரோ, நம்ம தாத்தாவோட பேரன். கடைக்கு மேலதான் இவங்க வீடு இருக்கு. இவன் கடையில வந்து நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு ஒரு பார்சல் எடுத்துட்டு போறான். இப்படி டெய்லியும் எடுத்துட்டு போவான். எங்க கொண்டு போய் கொடுக்கறான் பாருங்க, அவனோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு தான் கொண்டு போய் கொடுக்கறான். இவன் கப்பல்ல தான் வேலை பார்த்துட்டு இருக்கான். இந்த பொண்ணு கப்பல்ல போயிட்டு வரும்போது ரெண்டு பேருக்கும் பழக்கமாயிருக்கும். ஹோட்டல்ல வியாபாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோட அப்பா மேஜிக் ஷோ நடத்துறதுக்காக போவாரு. அப்படி அந்த பொருட்களை எடுத்துட்டு இருக்கும் போது தாத்தா கேக்குறாரு, ஏண்டா இந்த மேஜிக் ஷோ பண்ணி தான் ஆகணுமா என்ன? அப்படி இல்லப்பா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு டீ ஷாப் வச்சிருக்காங்க, அங்கதான் நான் மேஜிக் பண்றேன். அது மட்டும் இல்ல, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல, சரி உனக்கு பிடிச்சிருந்தா அதையே செஞ்சுக்கோ, ஆனா நம்ம பிசினஸ பாதிக்காம பாத்துக்கோ அப்படின்னு தாத்தா சொல்ல அவருமே அங்கிருந்து கிளம்பி போறாரு. நம்ம தாத்தாவுக்கு பொழுதுபோக்கு என்ன தெரியுமா? அவரோட கடை வியாபாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கார்டு விளையாடுறது. கருப்பு கலர் சட்டை போட்டுட்டு வராருல, இவர் தாங்க ஜான். இவர் நம்ம தாத்தா கிட்ட வந்து, என்ன தாத்தா எப்படி இருக்கீங்க, கடை வியாபாரம் எல்லாம் எப்படி போகுது, நல்லா போகுதான்னு கேட்க, ஆ அதுக்கு என்ன நல்லாதான்ப்பா போகுது அப்படின்னு நம்ம தாத்தா சொன்னதும், ஏன் போகாது, என் தாத்தா கிட்ட இருந்து ஏமாத்தி தானே கடையை வாங்குனீங்க, அதை கண்டிப்பா உங்ககிட்ட இருந்து நான் திருப்பி வாங்கிடுவேன் அப்படின்னு சொன்னதும் நம்ம தாத்தாவுக்கு கோபம் வருது. இங்க பாருப்பா, நான் ஒன்னும் உன்னோட தாத்தாவை ஏமாத்தல, அவருக்கு வியாபாரம் சரியா போகலன்னு என்கிட்ட வித்துட்டாரு. அது என்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் நானும் என்னோட குடும்பமும் அதுக்காக நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். சும்மாலாம் இந்த நிலைமைக்கெல்லாம் வரல. உன்னோட தாத்தா கடைங்கிறதுனாலலாம் அது ஃபேமஸ் ஆகல, நாங்க டேஸ்டான ஃபுட்டை குடுக்கறதுனாலதான் அத்தனை பேரும் எங்க கடையில வந்து சாப்பிடுறாங்க, புரிஞ்சுக்கோ அப்படின்னு தாத்தா சொன்னதும் அதுக்கு ஜான் என்ன சொல்றாருன்னா, சரிங்க தாத்தா, நீங்க சொல்றத நானும் ஒத்துக்கிறேன், ஒரு வாரத்துக்கு நீங்க கடையை திறக்கவே கூடாது. நீங்க சொல்ற மாதிரி உங்க டேஸ்ட் புடிச்சு போய் உங்க கடைக்கு சாப்பிட வரவங்க டெய்லியும் உங்க கடைக்கு வருவாங்க, அப்படி இல்லைன்னா வேற கடைக்கு போவாங்க. இந்த ஒரு வாரத்துல ஒருத்தவங்க கூட உங்க கடைக்கு வரலன்னா நீங்க சொன்ன எதையுமே நான் ஒத்துக்க மாட்டேன், கடையை என்கிட்ட திருப்பி கொடுத்துடணும், டீல் ஓகேவா அப்படின்னு கேட்டதும் நம்ம தாத்தாவும் ஓகே சொல்றாரு. இவர் கடைக்கு வந்ததும் ஒரு மாதிரி இருக்கு. கடையை சுத்தி சுத்தி பாக்குறாரு. ஏன்னா ஐம்பது வருஷமா இத வியாபாரமா பார்க்காம பாரம்பரியமா நினைச்சு நடத்தி வந்திருப்பாரு. ஒரு நாள் கூட அவர் கடையை மூடுனதே கிடையாது. இப்போ ஒரு வாரத்துக்கு கடையை மூட போறாருல, அதை நினைச்சு அவருக்கு ஒரு மாதிரி இருக்கு. இவங்க கடைக்கு மொத்தமா நூடுல்ஸ் சப்ளை பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு கால் பண்ணி ஒரு வாரத்துக்கு நாங்க கடைக்கு லீவ் விட்டுருக்கோம், அதனால நூடுல்ஸ் எல்லாம் அனுப்பாதீங்கன்னு சொல்லிடுறாரு. அடுத்து ஒரு கால் வருது. அட்டன் பண்ணா தாத்தாவோட பையன் தான் பேசுறாரு. அப்பா நைட்டு எனக்கு ஒரு ஷோ இருக்கு, என்னால வீட்டுக்கு வர முடியாது, நீங்களும் உங்க பேரனும் கடையை பாத்துக்கோங்க அப்படின்னு நம்ம தாத்தா அந்த டீலை பத்தி சொல்றதுக்குள்ள காலை கட் பண்ணிடுறாரு. இப்ப நம்ம தாத்தா ஒரு ரெட் கலர் பேப்பர் எடுத்து அதுல விடுமுறைன்னு எழுதுறாரு. அதை எழுதும் போது அவருக்கு அவ்வளவு ஒரு கஷ்டமா இருக்கு. அடுத்த நாள் காலையில நம்ம தாத்தாவோட கடைக்கு எப்போதும் போல சாப்பிட வராங்க. கடை மூடி இருக்கிறத பார்த்துட்டு எதுக்காக கடையை மூடி இருக்கீங்க, கடையை திறங்க, நாங்க சாப்பிடணும் அப்படின்னு கதவை தட்டிட்டே இருக்காங்க. நம்ம தாத்தாவும் காதுல வாங்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனா எந்த பதிலும் சொல்லல. அப்போ நம்ம தாத்தாவோட பையனும் அங்க வந்துடுறாரு. அவருக்கும் ஒன்னும் புரியல. நேரா தாத்தா கிட்ட போயிட்டு, அப்பா நீங்க எதுக்காக கடையை மூடி வச்சிருக்கீங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, ஆ எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ரெஸ்ட் எடுக்கலான்னு தான் மூடி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னதும், இல்லப்பா நீங்க இப்பெல்லாம் பண்ணவே மாட்டீங்க, எனக்கு நல்லாவே தெரியும், இதுக்கு வேற ஏதாவது ரீசன் இருக்கு, என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டதும் நம்ம தாத்தாவும் அந்த டீலை பத்தி சொல்றாரு. உடனே அவரோட பையன், நீங்க யாரை கேட்டு டீல் போட்டீங்க, எதுக்கு அப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னு கோவப்படுறாரு. நம்ம தாத்தா அதுக்கு, டேய் நான் யாரை கேட்டுடா முடிவெடுக்கணும், இது என்னோட கடை, ஒரு பொடி பையன் என்கிட்ட சவால் விடுறான், கேட்டுட்டு சும்மா வர சொல்றியா அப்படின்னு நம்ம தாத்தாவும் கோவமா பேசுறாரு. நம்ம தாத்தாவோட பையன் கீழே வந்து, எல்லாரும் பொறுமையா இருங்க, அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நாளைக்கு கண்டிப்பா ஓபன் பண்ணிடுவோம் அப்படின்னு அவங்கள சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கிறாரு. இந்த பக்கம் நம்ம ஹீரோ அவன் கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வெளியில வந்திருக்கான். அப்போ அந்த பொண்ணு, எனக்கு இப்ப செய்யற வேலை பிடிக்கவே இல்ல, ரொம்ப போர் அடிக்குது, அதனால நான் வேலையை விட்டு நிக்க போறேன்னு சொல்றா. உடனே நம்ம ஹீரோ, இருக்கிற வேலையை விட்டுட்டு நீ என்ன பண்ண போற, நீ தானே பிடிச்சிருக்குன்னு சொன்ன அப்படின்னு கேட்க, அப்ப சொன்ன இப்ப பிடிக்கல, நான் பெய்ஜிங் போலான்னு இருக்கிறேன், நீ என் கூட வா, ட்ரெயின்ல போனா அஞ்சு மணி நேரம் தான் ஆகும் அப்படின்னு சொல்ல, என்னால முடியாதுன்னு சொல்லிடுறான். ரெண்டு பேரும் ஸ்கூட்டர்ல வராங்க. அப்ப நம்ம ஹீரோ ஒரு இடத்துல இறங்கி, நாளைக்கு பாக்கலாம், வரும்போது நூடுல்ஸ் எடுத்துட்டு வரேன்னு சொல்றான். உடனே அந்த பொண்ணு, ஏய் நான் உன்னை பெய்ஜிங் தானடா கூப்பிட்டேன், வரியா இல்லையா அப்படின்னு கேக்குறா. அதுக்கு அவன், எங்க தாத்தாவுக்கு நூடுல்ஸ் செய்ய நான் ஹெல்ப் பண்ணணும், என்னால வர முடியாதுன்னு சொன்னதும், ஏண்டா உனக்கு நூடுல்ஸையும் உன் தாத்தாவையும் விட்டா வேற எதுவுமே தெரியாதா, அவங்கள நீயே கட்டிட்டு அழு அப்படின்னு கோவமா அங்கிருந்து கிளம்பிடுறா. அடுத்த நாள் காலையில நம்ம தாத்தாவோட கடையில எப்போதும் போல கூட்டம் குவியுது. எல்லாரும் இப்பவும் கதவை தட்டி தட்டி கூப்பிட்டுட்டே இருக்காங்க. அதை பார்த்துட்டு தாத்தாவோட பையன், ஏன் இவ்வளவு நேரம் கதவை தட்டுறாங்களே, உங்க காதுல கேட்கவே இல்லையா, யாரை கேட்டு நீங்க பெட் கட்டுனீங்க அப்படின்னு கோவமா திட்டுறாரு. அதுக்கு நம்ம தாத்தா, டேய் போடா, எல்லாம் எனக்கு தெரியும், போ உன்னோட மேஜிக் ஷோ போய் பாரு அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம ஹீரோ வந்து, என்ன தாத்தா நூடுல்ஸ் செய்யலையா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அவங்க அப்பா, டேய் உன் தாத்தா கடையை இழுத்து மூடிட்டாரா, ஏதோ பெட்டு கட்டியிருக்காராம், நீயே கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல, நீ ஒன்னும் கவலைப்படாதடா பையா, உனக்கும் உன் லவ்வருக்கும் கண்டிப்பா நான் நூடுல்ஸ் செஞ்சு தருவேன் சரியா அப்படின்னு நம்ம தாத்தா சொல்லிட்டு இருக்காரு. அப்போ தாத்தாவோட பையன் கீழே போய், எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, அப்பாவுக்கு இன்னும் உடம்பு சரியாகல, அவர் கொஞ்சம் ரெஸ்ட்ல இருக்காரு, இன்னும் கொஞ்ச நாள்ல கடையை கண்டிப்பா ஓபன் பண்ணிடுவோம், இப்ப எல்லாரும் கொஞ்சம் கலைஞ்சு போங்க அப்படின்னு அவங்கள சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கிறாரு. நம்ம ஹீரோ எப்போதும் போல அவனுடைய கேர்ள் ஃப்ரெண்டுக்கு நூடுல்ஸ் எடுத்துட்டு போய் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். டைம் ஆகிட்டே இருக்கு. இவனும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பாக்குறான், அவ வரவே இல்ல. கப்பலும் ஸ்டார்ட் ஆகிடுது. இவன் கால் பண்ணி பாக்குறான், எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல. இப்ப ஜான் இருக்காரே, அவர் நம்ம தாத்தாவோட கடை ஓபன்ல இருக்கா இல்ல மூடி இருக்கா அப்படின்னு செக் பண்றாரு. நம்ம தாத்தாவும் அதை மறைஞ்சிருந்து பாக்குறாரு. அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோவுக்கு தாத்தா நூடுல்ஸ் செஞ்சு கொடுக்கறாரு. அவன் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எப்போதும் போல இப்பவும் கஸ்டமர்ஸ் கதவை தட்டிட்டே இருக்காங்க. அப்போ தாத்தாவோட பையன் வந்து, அப்பா நீங்க இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பக்கத்துல ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடை இருக்கு, எல்லாரும் அங்க போயிடுவாங்க, அப்புறம் நம்ம கடைக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு நம்ம தாத்தா ஹீரோ கிட்ட, தம்பி உனக்கு ஃபாஸ்ட் ஃபுட் பிடிக்குமா இல்ல தாத்தாவோட நூடுல்ஸ் பிடிக்குமா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு நம்ம ஹீரோ, தாத்தா ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் டெய்லியும் சாப்பிட முடியாது தாத்தா, அது ஹெல்த்துக்கு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்ல, கேட்டுக்கோடா அப்படிலாம் யாரும் டெய்லியும் போய் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்ம ஹீரோட அப்பா ஒரு பார்சலை கொடுத்து உன் லவ்வருக்கு எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நம்ம ஹீரோ, அவ பெய்ஜிங் போயிட்டா இங்க இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். ஜான் இருக்காருல, அவர் நம்ம தாத்தாவோட கடையை நோட்டம் விட்டுட்டு இருக்காரு, யாராவது கஸ்டமர் வந்து கதவை தட்டுறாங்களான்னு. அப்போ ஒரு லேடி டாக்ஸில இருந்து இறங்கி வராங்க. அவங்கள பார்த்ததும் நம்ம ஜானுக்கு ஜர்க் ஆகுது. பக்கத்துல நிக்கிறவனை கூப்பிட்டு போய் பொக்கே வாங்கிட்டு வான்னு சொல்றாரு. அவன் நம்ம ஜான ஒரு மாதிரி பாக்குறான். டேய் சொன்னதை செய்டா, இப்போ உடனே போய் ஒரு பொக்கே வாங்கிட்டு வா அப்படிங்கிறாரு. இந்த லேடி வேற யாரும் கிடையாது, நம்ம தாத்தாவோட பொண்ணு தான். இவங்க ஏன் கடை மூடி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு மேல போறாங்க. இவங்கள பார்த்ததும் நம்ம தாத்தாவும் அவரோட பையனும் செம்ம ஹாப்பி ஆகுறாங்க. என்னம்மா தனியா வந்திருக்க, மாப்பிள்ளை எங்க அப்படின்னு தாத்தா கேட்க, நான் அவரை டிவோர்ஸ் பண்ணிட்டேன்ப்பான்னு சொல்றாங்க. என்னது டிவோர்ஸ் பண்ணிட்டியா, எதுக்கு டிவோர்ஸ் பண்ண அப்படின்னு நம்ம தாத்தா கேட்டுட்டு இருக்கும் போது கதவு தட்டுற சத்தம் கேக்குது. நம்ம தாத்தா கீழே இறங்கி போய் பாக்குறாரு. நம்ம ஜானோட ஆளு பொக்கே வச்சுட்டு எங்க அண்ணன் இதை உங்க பொண்ணுகிட்ட கொடுக்க சொன்னாருன்னு சொல்ல நம்ம தாத்தாவுக்கு செம்ம கோவம் வருது. ஏற்கனவே ஜான் மேல காண்டுல இருக்காரு. அவனை வெளியில தள்ளி கதவை சாத்திடுறாரு. மேல வந்து அவர் பொண்ணுகிட்ட, நீ பிளான் பண்ணி தான் அவனை டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்திருக்க, நீ வந்ததும் அந்த ஜான் பையன் பொக்கே கொடுத்து அமிச்சிருக்கான், எவ்வளவு தைரியம் இருக்கும் அவனுக்கு, நீ உடனே போய் உன்னோட ஹஸ்பண்டை கூட்டிட்டு வா, அப்படி இல்லனா நீ ரொம்ப நாள் இங்க தங்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவங்க, அப்பா எனக்கு அவரை பிடிக்கலப்பா, மறுபடியும் டிவோர்ஸ் தான் நான் பண்ணுவேன், பரவாயில்லையா அப்படின்னு கேக்குறாங்க. தாத்தா எதுக்காக இப்படி கோவப்படுறாருன்னா, இவரோட பொண்ணும் ஜானும் சின்ன வயசுல லவ் பண்ணிருப்பாங்க, இவருக்கு அது பிடிச்சிருந்திருக்காது. அப்போ டேவிட்னு ஒரு அமெரிக்கன் நம்ம தாத்தாவோட கடையில வந்து அந்த நூடுல்ஸை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாரு. அதனால அவரை பிடிச்சி நம்ம தாத்தாவோட பொண்ணுக்கு கட்டி வச்சிருந்திருப்பாரு. இப்ப நம்ம தாத்தாவோட பொண்ணு, அப்பா நீங்க இப்படி பேசுனா நான் இங்க தங்க மாட்டேன், ஹோட்டல்ல போய் தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம தாத்தா ரொம்ப மனசுடைஞ்சி, ஜான் என்ன வேலை பார்த்திருக்கான்னு தெரியுமாமா, நம்ம கடை இப்படி மூடி இருக்கிறதுக்கு காரணமே அவன் தான் அப்படின்னு அவர் போட்ட டீலை பத்தி சொல்றாரு. ஜான் இருக்காருல, அவர் அந்த தெருவுலயே கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு காஃபி ஷாப் வச்சிருப்பாரு. நம்ம தாத்தாவோட பொண்ணு அங்க போய் ஒரு காஃபி ஆர்டர் பண்றாங்க. அதை பார்த்ததும் ஜான் அவங்க கிட்ட வந்து, உனக்காக பொக்கே வாங்கி என்னோட ஆள் கையில கொடுத்தமிச்சா உங்க அப்பா அவனை அடிச்சு துரத்தி விட்டுருக்காரு, நீ என்னடானா என்ன பார்க்க வந்திருக்க அப்படின்னு சொல்ல, ஹலோ நான் ஒன்னெல்லாம் பார்க்க வரல, காஃபி தான் குடிக்க வந்தேன் அப்படின்னு சொல்ல, சரிங்க மேடம் நீங்க காஃபி தான் குடிக்க வந்திருக்கீங்க, ஆனா ஊர்ல தான் அத்தனை காஃபி ஷாப் இருக்கே, அப்புறம் ஏன் என் கடைக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்க, சரி சரி ரொம்ப மொக்கப்படாத, நான் உன்னதான் பார்க்க வந்தேன், உனக்கு வேணும்னா நீ வேற கடையை வாங்கிக்க, எதுக்கு எங்க அப்பாவோட கடையை கேக்குற அப்படின்னு கேட்க, என்னது உங்க அப்பாவோட கடையா? அது எங்க தாத்தாவோட கடை, அதை நான் வாங்காம விட மாட்டேன் அப்படின்னு ஜான் சொல்லிட்டு இருக்கும்போது இவங்க ஆர்டர் பண்ண காஃபியும் வருது. நம்ம தாத்தாவோட பொண்ணு கோவத்துல அதை குடிக்காமலே காசை எடுத்து வச்சுட்டு போறாங்க. அப்ப ஜான் கூப்பிட்டு இதை டேஸ்ட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்றாரு. அதோட ஸ்மெல்லே நல்லா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. நைட் நம்ம தாத்தாவோட பொண்ணு சேரெல்லாம் தொடச்சு வச்சிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ வரான். அவன்கிட்ட எனக்கு இது போல சேரெல்லாம் துடைக்கிறது ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, சின்ன வயசுல நான் ரொம்ப துடுக்கா வேலை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ அவங்க கிட்ட அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை பத்தி ரொம்ப ஃபீல் பண்ணி பேச ஆரம்பிக்கிறான். அவளுக்கு நம்ம தாத்தா செய்யற நூடுல்ஸ் ரொம்ப பிடிக்கும், டெய்லியும் கொண்டுட்டு போவேன். இப்போ பெய்ஜிங் போயிட்டா, என்னையும் கூப்பிட்டா என்னால போக முடியல, இருந்தாலும் அவளை நான் ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்ல, ஏன்டா போக வேண்டியதானே அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவன் இல்ல நான் போயிட்டா தாத்தாவுக்கு யார் ஹெல்ப் பண்ணுவாங்க, அதனால நான் போல அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கான். அடுத்த நாள் காலையில நம்ம தாத்தாவோட கடைக்கு எப்போதும் போல கூட்டம் வரவே இல்ல. யாராவது ஒன்னு ரெண்டு பேர் தான் வராங்க. அவங்களும் அங்க இருக்கிற போர்டை பார்த்துட்டு திரும்பி போயிடுறாங்க. இதை நம்ம தாத்தாவும் மேல இருந்து கவனிக்கிறாரு. அவருக்கு ஒரு மாதிரி பயமாகுது. ஏன்னா பெட்ல தோத்துட்டா கடை ஜான் கிட்ட போயிடும்ல, அதை நினைச்சுக்கிட்டே ரொம்ப சோகமா உட்கார்ந்திருக்காரு. நம்ம தாத்தாவோட பொண்ணும் அதை பாக்குறாங்க. இவர் எதுக்காக இப்படி சோகமா உட்கார்ந்திருக்காருன்னு இவங்களுக்கு நல்லாவே புரிஞ்சு போயிட்டு இவங்க கீழே போய் அந்த கடையோட கதவை தட்டுறாங்க. இவங்க இப்படி தட்டிட்டு இருக்கும் போது ஜானும் அங்க வந்துடுறாரு. அவங்க கிட்ட வந்து எதுக்கு உன்னோட கடை கதவை நீயே தட்டுற அப்படின்னு கேக்குறாரு. அவங்க ஜானை பார்த்துட்டு எந்த பதிலும் சொல்லாம மேல போயிடுறாங்க. அங்க நம்ம தாத்தாவோட பையன் இவங்க கிட்ட எத்தனை நாள் உன்னால இப்படி போய் தட்டி தட்டிட்டு வர முடியும், அப்பாவுக்கு தான் வயசாயிடுச்சுல, எதுக்கு அவர் பெட் கட்டினாரு, இந்த கடையை வேணா ஜான் கிட்டே கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் சொல்லாதடா, அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த கடையை உருவாக்குனாரு, அதை எப்படி கொடுக்க முடியும், இந்த நேரத்துல தான் அப்பாவுக்கு நம்ம பக்கபலமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஹீரோ கப்பல்ல வேலை பார்த்துட்டு இருக்கான். அப்ப பெய்ஜிங் போன அவனோட லவ்வர் திரும்பி வந்துடுறா. அவளை பார்த்ததும் அவன் ரொம்ப ஹாப்பி ஆகுறான். அவ கிட்ட போகலான்னு ட்ரை பண்றான். ஆனா அப்ப கப்பல் மூவ் ஆகிடுது. உடனே அவன் நீ அங்கேயே இரு, நான் திரும்பி வந்துருவேன், அங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டே போறான். அந்த பொண்ணும் நம்ம ஹீரோவை ரொம்ப ஃபீல் பண்ணி பாக்குறா. நம்ம தாத்தாவோட பையன் மேஜிக் ஷோ போகிறதுக்காக பொருட்களை எடுத்து வச்சிட்டு இருக்காரு. அப்ப நம்ம தாத்தா உன் தங்கச்சி எங்கன்னு கேக்குறாரு. அவ ஜானை பார்க்க போயிருக்கா அப்படின்னு சொன்னதும், என்னது ஜானை பார்க்க போயிருக்காளா, அவ எதுக்கு அங்க போனா? அப்பா நீங்க ஸ்பை கிடையாதுப்பா, அவளோட அப்பா, அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவ இருக்கட்டும், அவளை விட்டுடுங்க. நான் வேலையை விட்டுட்டு உங்க கூட இருந்ததாலதான் என்னோட ஒய்ஃப் என்னை விட்டுட்டு போயிட்டா, அவளாவது சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. நம்ம தாத்தாவோட பொண்ணு ஜானை பாக்குறதுக்காக காஃபி ஷாப் போயிருக்காங்க. ஜான் அவங்களுக்கு காஃபியை கொண்டு வந்து கொடுத்துட்டு, போன முறை குடிக்காமலே போயிட்ட, இந்த முறை குடிச்சு பாரு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவங்க, இங்க பாரு, உன் தாத்தா கிட்ட இருந்து எங்க அப்பா லீகலா தானே அந்த கடையை வாங்கியிருக்காங்க, அப்புறம் எப்படி அது உன்னோட கடையாக முடியும்? எங்க அப்பா கிட்ட எதுக்காக நீ பெட் கட்டின? அவர் வயசானவர் தான், இருந்தாலும் அவரால் டெய்லியும் இருநூறு பவுல்ஸ் நூடுல்ஸை சேல் பண்ண முடியுது, உன்னால ஒரு நாளைக்கு இருநூறு கப்ஸ் காப்பியை சேல் பண்ண முடியுமான்னு கேக்குறாங்க. அதுக்கு ஜான் என்ன சொல்றாருன்னா, நீயும் நல்லா பாயிண்ட் புடிச்சுதான் பேசுற, நாம எப்படி செஞ்சா என்ன, உன்னோட நூடுல்ஸையும் என்னோட காஃபியையும் ஒன்னா பிசினஸ் பண்ணலாம்ல. காலையில அமெரிக்கன்ஸுக்கு காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கு, சைனீஸ்க்கு நூடுல்ஸ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கு. நாம ரெண்டு பிசினஸையும் ஒன்னா பண்ணும்போது ஒரு கையில காஃபியும் இன்னொரு கையில நூடுல்ஸும் இருக்கும். நமக்கு வியாபாரமும் செம்மையா போகும். எனக்கும் என்னோட தாத்தா கடையை மீட்டினா மாதிரி இருக்கும், உனக்கும் உங்க அப்பா கடை அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்ல, இது நம்ம தாத்தாவோட பொண்ணுக்கும் ஓகேன்னு தான் தோணுது. இவங்க வீட்டுக்கு போனதும் தாத்தா அவங்க கிட்ட ஜானை பார்க்க போனியான்னு கேக்குறாரு. அதுக்கு அவங்க ஆமா அவனை பார்த்து நான் பிசினஸ் பத்தி பேசினேன் அப்படின்னு சொல்ல, என்னது அவனை பாத்தியா, உன்னதான் பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்கல அப்படின்னு நம்ம தாத்தா சொல்ல, அப்பா கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா, எதுக்காக அவனை பிளேம் பண்ணிட்டே இருக்கீங்க, அவன் உங்ககிட்ட கடையை கேட்டது வேணா தப்பா இருக்கலாம், உங்களுக்கு எப்படி உங்க கடையோ அதே போலதான் அவனுக்கும் அவன் தாத்தாவோட சொத்து, அதை திரும்பி வாங்கணும்னு நினைச்சதுல என்ன தப்பு, அதனால அவன் ஒண்ணும் கெட்டவன் கிடையாது அப்படின்னு சொல்ல, இவங்க இப்படி பேசுறத நம்ம தாத்தாவால தாங்கிக்கவே முடியல. அவருக்கு நெஞ்சு வலி வந்துடுது. இவரை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அங்க இவருக்கு டெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இவர் கண் முழிச்சு பாக்குறாரு. பக்கத்துல நிறைய பேர் நிக்கிறதால நம்மள ஏதோ பண்ண போறாங்க அப்படின்னு நினைச்சு அங்கிருந்து பயந்து ஓடி வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்ததும் அவர் பொண்ணுகிட்டையும் பையன்கிட்டையும் மறுபடியும் நம்ம கடையை ஓபன் பண்ணணும், இருநூறு பவுல்ஸ் நூடுல்ஸ நீங்க சேல் பண்ணணும், ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. அப்போ அந்த இடத்துக்கு ஜான் வராரு. ஜானை பார்த்ததும் இவருக்கு மறுபடியும் ஏதாச்சும் ஆயிடுமோன்னு தாத்தாவோட பையன் ஜானை தடுக்கிறாரு. அதுக்கு ஜானு, நீங்க பயப்படுற மாதிரி எதுவும் கிடையாது, நான் ஒரு நல்ல விஷயத்த சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன், நாளையில இருந்து நீங்க கடையை ஓபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவுக்கு சில திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதையும் கொடுத்துட்டு போறாரு. அடுத்த நாள் காலையில நம்ம தாத்தாவோட சேர்ந்து அவரோட பொண்ணும் பையனும் நூடுல்ஸ சமைக்கிறாங்க. இப்போ பழைய மாதிரியே கடைக்கு கஸ்டமர்ஸும் வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோ வேலை செய்யற இடத்துக்கு ஒரு லேடி வந்து அவனே பார்த்துட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு அவன் ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமான்னு கேக்குறான். அதுக்கு அவங்க, நான் தான் உன்னோட அம்மா, உன்னை லாஸ்டா ஒரு முறை பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவன், இத்தனை நாள் எங்க போனீங்க, எதுக்காக இப்ப வந்தீங்க அப்படின்னு கோச்சிட்டு போயிடுறான். இவன் இப்படி பேசிட்டு போனது இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவங்க அழுதுட்டே நிக்கிறாங்க. ஏன்னா ஹீரோவோட அப்பா வேலையை விட்டுட்டு நூடுல் ஷாப்புக்கு வந்ததால தான் இவங்க சண்டை போட்டுட்டு போயிருந்திருப்பாங்க. இவங்க கோச்சிட்டு போனதுக்கு அப்புறம் அவர் போய் அழைச்சிட்டே வந்திருக்க மாட்டாரு, இவங்களும் திரும்பி வந்திருக்க மாட்டாங்க. இவங்க மனசுடைஞ்சி தற்கொலை பண்ணிக்கலான்னு தண்ணியில குதிக்க போறாங்க. அப்ப நம்ம ஹீரோ வந்து அவங்கள தடுத்து, அம்மா சாரிமா, நான் தெரியாம பேசிட்டேமா, இனிமே அப்படி பேச மாட்டேமா அப்படின்னு பயங்கரமா அழுகுறான். நம்ம தாத்தாவோட பொண்ணு ஹீரோட அம்மாவை பார்த்துட்டு, நீ ஒன்னும் கவலைப்படாத, என் கூட வா அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. நம்ம ஹீரோ வேலை முடிஞ்சு நைட்டு லேட்டா போறான். அப்ப அப்பா ஏன் இவ்வளவு லேட்டா வர அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவன், அப்பா அம்மா திரும்பி வந்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்றான். என்னது வந்துட்டாங்களா, எங்க இருக்காங்க அப்படின்னு கேட்க, ஆன்ட்டி கூட ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்கன்னு சொல்றான். நம்ம ஹீரோட அப்பா ஹீரோட அம்மாவை போய் பாக்குறாரு. அவரை பார்த்ததும் இவங்க ரொம்ப எமோஷனல் ஆகி கத்த ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காக என்னை இங்க கொண்டு வந்து சேர்த்திருக்கீங்க, வெளியில போங்க அப்படின்னு கத்துறாங்க. அதுக்கு அவரு, எதுக்கு இப்படி கத்துற, உனக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் தேவை, அதுக்காக தான் இங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவங்க அம்மா அப்படி நடந்துக்கிறத பார்த்து நம்ம ஹீரோ ரொம்ப கஷ்டப்படுறான். அப்போ தாத்தாவோட பொண்ணு வந்து எல்லாம் சீக்கிரம் சரியாகிடும், இதெல்லாம் நினைச்சு நீ ரொம்ப வருத்தப்படாத, போய் வேலையை பாரு அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. நம்ம ஹீரோட அம்மா வந்த விஷயத்த நம்ம தாத்தாவோட பொண்ணு தாத்தாட்ட சொல்றாங்க. நம்ம தாத்தாவும் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. நம்ம ஹீரோ அவங்க அம்மாவை பாக்குறதுக்காக சாப்பாடு வாங்கிட்டு போறான். அப்போ அவங்க அப்பா கிட்ட, அப்பா அம்மாவை கூட்டிட்டு வீட்டுக்கு வாங்கப்பா அப்படின்னு சொல்றான். அதுக்கு அவரு, இல்லப்பா அம்மா கொஞ்ச நாள் இங்க இருக்கட்டும், அவளுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் வேணும், அப்புறம் அழைச்சிட்டு போய்க்கலாம், நாளைக்கு நீ வேலைக்கு போகணும்ல, நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ தாத்தாவோட பொண்ணும் ஜானும் ஒரு இடத்துல மீட் பண்றாங்க. ஜான் அவங்க கிட்ட, இந்த ப்ளூ கலர் ட்ரெஸ்ல நீ எப்படி இருக்க தெரியுமா, தேவதை மாதிரி இருக்கிற, அப்படியே ஸ்கூல்ல பார்த்த மாதிரியே இருக்கு, இத பார்க்கும்போது என்னோட சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் வருது அப்படின்னு ரொம்ப சுவாரஸ்யமா பேசிட்டு இருக்காரு. நம்ம தாத்தாவுக்கும் ஜான் மேல இருந்த கோவம்லாம் தீர்ந்துருச்சு. ஜானை கூட்டிட்டு வந்து நூடுல்ஸ சாப்பிட தராரு. ஜானும் சாப்பிட்டு பார்த்துட்டு செம டேஸ்டா இருக்குன்னு சொல்றாரு. இத நம்ம தாத்தாவோட பொண்ணும் பாக்குறாங்க. அவங்களுக்குமே இத பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இப்ப நம்ம ஹீரோட அம்மாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவங்க குடும்பத்துல உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து அவங்க முன்னாடி நூடுல்ஸ வச்சு ரொம்ப அன்போட சாப்பிட சொல்றாங்க. நம்ம ஹீரோவும் எப்போதும் போல அவனோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு பார்சல் கட்டிட்டு போறான். இப்படியே இந்த படமும் முடியுது. எப்படி இருந்துச்சு இந்த படம்? நல்லா இருந்துச்சா? உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சா? இதே போல இன்னும் ஒரு நல்ல படத்தோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அர்ஜெனிலா.